ஓம் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இல்லாத காலமில்லை, இருக்கின்ற பொருள் ஒன்றுமில்லை, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணியும் சுட்டவில்லை, சுட்டாத வைரமெல்லாம் தோன்றாது பூமியிலே வாய்ப்பு பிரணய சுந்தரம் பேசுவார், கல்லாத மணலில் கூட காணாமல் இருப்பார் என்று ஜோதீஸ்வரர் என்று உலகம் போற்றும் கருணையே கருத்தில் வைப்பார்.
ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சிவ கைலாசா பரமேசா திரிபுரம் எரித்த நடராசா பவபயம் போக்கும் பரமேசா பனிமலையாளும் சர்வேசா.
நடராஜன் இருக்கார், நடராஜன் இருக்கார், நடராஜன் இருக்கார் உள்ள.
அருகொடு தும்பை மலராட அணிமணி மாலைகள் தானாட பெருகிடும் கங்கை தலையாட திரைமதி அதுவும் உடனாட சூலம் உடுக்கை சுழன்றாட சுழலும் கணங்கள் உடனாட ஆலம் குடித்தோ நாடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா அவனியை காக்கும் பரமேசா ஆலம் காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரில் கடையீசா தில்லையம்பதியில் நடராஜா திருமுல்லை மாசில மணீசா திருநடமாடுக ஆடுகவே.
Happy new year. அப்பா இருக்காரா?
மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன கைலையில் ஆடிய ஆட்டமென்ன கால் மாறி ஆடுக ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா சிவனே ஆடுகவே.
நல்லா இருக்கீங்களா?
கணநாதன் புகழ் பாடும் கீதம் கணபதி அருள்தானே இசை காணநாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம். நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. தூணிலும் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. நிழலாக வர வேண்டும் முருகா, உந்தன் அழகான திருமேனி அருகாத நானே நிழலாக வர வேண்டும் முருகா. பழமான தெய்வமே பழம் நீயே, ஞான பாலூட்டும் தாயே உன் மடி மீது நானே நிழலாக வர வேண்டும் முருகா. உந்தன் அழகான திருமேனி அருகாக நானே நிழலாக வர வேண்டும் முருகா.
அம்மா தாயே காமாட்சி, அகிலும் முழுதும் முன்னாட்சி, காஞ்சியில் உறையும் காமாட்சி, நீயே எங்கள் மனசாட்சி. அருள்மிகும் தாயே காமாட்சி, அறிந்தவர் சீலி காமாட்சி, மங்கைய குங்குமம் காத்து நிற்கும் காஞ்சி தாயே காமாட்சி. கற்பகவல்லி காமாட்சி, கண் கண்ட தாயே காமாட்சி, அற்புதம் நீயே காமாட்சி, பொற்பதம் சரணம் காமாட்சி. மரகதவல்லி காமாட்சி, மலைமகள் தாயே காமாட்சி, காஞ்சி தாயே காமாட்சி, மலரடி சரணம் காமாட்சி.
ம்.
லைசன்ஸ் லைசன்ஸ் போகிறவங்க இவர் கோதண்டா இருக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
அவர் பொண்ணு தான். ஆமாம்.
ஓகே. டேய் டேய்.
ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம், ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம், சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம், சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம்.
பைரவாக்கெல்லாம் பார்க்கணும். சிவன்லாம் பைரவா. மோதாயுஷ சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பைஷ்ய ராகுவே கேதுவே நமகா. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்தஸ் பிரசோதயாத்.
நீ மட்டும் பொய் சொல்லுவீங்க, அப்போ நான் மட்டும் ஒத்துக்கணுமா?
பரவாயில்ல, எல்லாரும் வெளியே வரீங்க.
முடிஞ்சா வருவாங்க பாவம், என்ன பண்றது? அந்த கட்டாசமா இருக்கும்.
இல்ல, நடக்கிறது இல்ல. அப்ப இருந்தா வெளியே வரமாட்டேன்றாங்க.
எங்களோட பெரியவங்க எங்களுக்கே கால் வரல கை வரல உக்காந்து அந்த மாதிரி.
இல்ல, இங்க ஜுரம் வந்துச்சு பாருங்க இந்த திருவிழாக்கு. இந்த திருவிழால ஜுரம் வந்து இன்னும் சுத்தமா ஒடுங்கிட்டாங்க. வாமானா கூட ஆஹா என்னால முடியல அம்மா போறேன். எவ்வளோ வேலை செய்வாங்க. இந்த வருஷம் பலகாரம் துட்டு குடுத்துருவாங்க எவ்வளோ செய்வாங்க. இங்கிருந்து அவங்க
கொண்ட கட்டுறாங்களா?
இன்னும் வளர்றது எல்லாம் உருட்டி உருட்டி வளர்றது. காராமணி சோளம் மட்டும்தான் சாப்பிடணும்.